புளிச்சக்கீரையை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஆறு மாதம் ஆனாலும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ஆறு மாதம் வரலும் கெடாது. இதே வெளியே வச்சு சாப்பிட்ணுன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரலுமே கெடாது. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாணலில் இது வெங்காய வடகம் இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு பத்து வரமிளகா, ஒரு பத்து பச்சை மிளகா போட்டுக்கோங்க. உடச்சி உடச்சி போட்டுக்கோங்க பச்சை மிளகா. எண்ணெய் ஒரு நூறு எம்எல் சேர்த்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொறுமையாக செய்யுங்க. பச்சை மிளகா கொஞ்சம் த போட்டுட்டு த இடைய நில்லு நின்று செய்யுங்க. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. புளிச்சக்கீரை இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி போட்டு சாப்பிடுங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். புளிச்சக்கீரையில் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. Vitamin A, vitamin C, calcium, phosphorus, பார்வை கோளாறுகளை சரி செய்யக்கூடியது, இரத்த சோகையை போக்கக்கூடியது, வயிற்றில் அமிலத்தன்மை குறையும், பசியின்மையை போக்கக்கூடியது, மலச்சிக்கலை சரி பண்ணும். அதே எண்ணெயில் புளிச்சக்கீரையை இந்த மாதிரி போட்டு வதக்குங்க. நாங்கள் ரெண்டு கட்டு போட்டிருக்கோம், நல்லா பெரிய கட்டாக போட்டிருக்கோம். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. போட்டுட்டு அந்த நல்லா கீரை சுண்டின பிறகு திரும்ப திரும்ப போட்டு இது கூட உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு இதிலே போட்டுக்கோங்க. கீரை வ வதங் வதங்கி வ வதங்கி வந்த பிறகு திரும்ப திரும்ப போட்டுக்கோங்க ரெண்டு கத்தையும். நீங்கள் செய் கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறையா செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி ரொம்ப ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வோம் புளிச்சக்கீரை ஊறுகாவை. ஊறுகாவும் சொல்லலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம் பேர். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் கொழுந்தனார் பொண்ணுக்கு ஆறு வயசு, ஆனால் அவள் செம்ம போடு போடுவாள் இந்த இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. கீரை வதக்கின பிறகு ஒரு வாணலில் மூணு ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் தனித்தனியாக போட்டு வறுத்துக்கோங்க. ஊறுகாய்க்குள்ள வறுப்போம்ல அந்த மாதிரி. ட்ரை மிக்சி ஜாரில் இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணதை ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. வெங்காயம் சாரி பச்சை மிளகா, வரமிளகாவும் பச்சை மிளகா, அப்புறம் வெங்காய வடவும் இருக்கு இல்லையா, அதை நல்லா மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க.
வதங்கி வச்சுருக்கோம்ல அந்த புளிச்சக்கீரையை அப்படியே போட்டுக்கோங்க. முடிஞ்ச முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சேர்க்காம அரைங்க. அப்படியே இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்திக்கோங்க, ரொம்ப அதிகமாக விடாதீங்க. எல்லா புளிச்சக்கீரையும் இதே மாதிரி மிக்சியில் போட்டு வச்சுக்கோங்க, அரைச்சி வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெயும் நூறு எம்எல் புளி கடலை எண்ணெயும் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் சேர்த்திக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது வெங்காயம் சேர்த்திக்கோங்க. நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்கோங்க. ஒரு முக்கால் கிலோ வெங்காயம் சேர்த்திக்கோங்க. பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆறு மாதம் ஆனாலும் கெடாது, வருஷம் ஆனாவே கெடாது. சொல்லப்போனால் குழம்பு குழம்பு ரசம் எதுவுமே செய்யாதப்போ இது போட்டு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. பொன்னிறமாக எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம். கடைசியாக உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. உப்பு காரம் பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா மறுபடி மறுபடி செய்வீங்க. வெங்காயம் வதங்கின பிறகு மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகா, புளிச்சக்கீரை எல்லாமே, அதை போட்டு இதை மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக இருந்தது அதையும் போட்டிருக்கோம் பாருங்கள். கலந்து விட்டு கலந்து விட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த மீதி இருக்கிற புளிச்சக்கீரையும் போட்டுட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேயும் எடுத்து வச்ச பாத்திரத்துலேயும் இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் முக்கால் மணி நேரம் பக்கத்தில் வேக விடணும். ஆறு மாதம் வரலும் கெடக்கூடாது இல்லையா, அதனால் முக்கால் மணி நேரத்துலேருந்து மீடியம் ஃப்ளேம்லேயே அடி கனமான பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. சொல்ல மறந்துட்டேன் ஸ்டார்டிங்லேயே. நல்லா இந்த அளவுக்கு சுண்டி வரும். அல்வா பதத்தில் நல்லா சுருண்டு வரும். அப்போ தான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்துட்டோம்னா சீக்கிரம் வீணாக போயிடும். தட்டு போட்டு மூடி வச்சு அப்பப்போ கலந்து விடுங்க. நல்லா சுற்றிலும் இருக்கிறத நல்லா போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக அரைச்சி இருக்க பொடியை போட்டு கலந்து விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் இது விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா சாப்பாடு சாப்பாடு மட்டும் வச்சிட்டோம்னா கூட குழம்பு ரசம் பொரியல் இல்லைன்னா கூட இதை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொல்கிறப்பே நாக்கில் எச்சி ஊறுது.
நல்லா இந்த மாதிரி போட்டு கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிங்கன்னா இந்த சூட்லேயே நல்லா வெந்து வந்துடும். நல்லா அல்வா பதத்தில் நல்லா சுருண்டு வரணும். மறுபடியும் சொல்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்ததுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சாதத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு புளிச்சக்கீரையை செஞ்சதை போட்டு ச பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.